Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருக்கும், லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ண வாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ லைவில் இருக்கும், லைக் பண்ணிவிட்டு சேட் பண்ண வாருங்கள். Welcome welcome வாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். Welcome, வாழ்க வளமுடன். லைவ் சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடலாம். எனக்கு நெட்டு இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி என்னோடய லைவுக்குள்ளே வந்துடுங்க. வாங்க. மாலை வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? லைவுக்கெல்லாம் வர முடியலைங்க, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம். ஒரு முப்பது ரூபாய்க்கு ஈஸி பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். என்னோடய பேலன்ஸ் நாளையோட முடியுது. அதனால தான் எல்லா லைவுக்கும் போக முடியல. கொஞ்சம் சாரி, மன்னிச்சுக்குங்க. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
சாப்பிட்டீங்களா? மறுபடியும் லைவ் லைவ் போடுங்க sister. Welcome to my channel Ammu Ammu G seven. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் சிஸ்டர். என்னன்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேங்க. சாப்பாடு சட்னி சட்னி ரசம், ரெண்டு பருப்பு வடைங்க. நீங்கள் சாப்பிட்டீங்க சிஸ்டர்? நல்லா இருக்குங்க. நான் உடம்புக்கெல்லாம் சரியாயிருச்சுங்க. கொஞ்சம் லைவுக்கு வர முடியல, கோவப்பட்டுறாதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுறேன். நாளைக்கு எல்லா லைவுக்கும் வந்துடுவேன். வராத லைவுக்கு எல்லாத்துக்கும் வந்துடுவேன். கோச்சிக்காதீங்க. ரெண்டு நாளாக வர முடியல, கொஞ்சம் ட கஷ்டம். நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? என்ன சாப்பாடு செஞ்சீங்க சிஸ்டர்? நான் நான் நம்ம லைவ்லேருந்தே கேட்குறேங்க. என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? உங்கள் வீடியோ அனைத்தும் சூப்பருங்க சிஸ்டர். பருப்பு ரசம், உருளைக்கிழங்கு பொரியல். ஓகே, நல்லா நல்லா சாப்பாடு செஞ்சுருக்கீங்க, பரவாயில்லைங்க. பட்ஜெட் தகுந்தபடி பண்ணிட்டீங்க, ரொம்ப நன்றி. வீடியோ போட்டிருக்கீங்க, நல்லா இருக்குங்க சிஸ்டர். ஒரு செப்பலுக்காக ஒரு வீடியோ போட்டீங்க, அது சூப்பராக இருக்குது, பலமாக இருக்குது. வாங்க, அடுத்ததாக வந்துள்ளார் அப்துல் ராஸ் ரசிகல். வாங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? லைக்கை தட்டிட்டு என்னோட சேட் பண்ணுங்கள். Welcome to my channel ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் டபுள் டச் பண்ணிங்க. சேனலில் வீடியோ இருக்குது. ஓகே ஓகேன்னு சொல்கிறாங்க, டபுள் ஓகே சொல்கிறாங்க. லைக்கை தட்டிடுங்க அண்ணா. அப்துல் ரஷீத் அண்ணா ஹாய் என்று சொல்லியுள்ளார் ராம்குமார் அவர்கள். Thank you sister, welcome sister. வாங்க வாங்க. ஓகேங்க சிஸ்டர். என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு நன்றிங்க சிஸ்டர். Thank you. வாழ்க வளமுடன். அப்துல் ரஹ்மான், நான் அண்ணன் இல்லைம்மா. சரிங்க ப்ரோ அவர்களே, லைக்கை தட்டிட்டு என்னோட சேட் பண்ணுங்க bro. Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலில் வீடியோ இருக்குது, வீடியோ போய் பாருங்கள். சின்ன லைக்கு தட்டுங்க. ஐயையோ என்னாச்சுங்க? ஐயையோக்கு என்னன்னு சொல்லவே இல்லையே. நான் இன்னும் இனிமேல் தான் சொல்கிறேன். இப்போ தான் வந்திருக்கேன் லைவுக்குள்ளேயே.
ஐயையோ சொல்லவே வேண்டாங்க. தமிழில் சொல்லுங்கள் ராம்குமார் அண்ணா. இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் தமிழில் சொல்லுங்கள், மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. இங்கிலீஷ் பேசுகிறீங்க எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் தமிழ்லேயே விளக்கம் சொல்லுங்கள், மற்றவங்களும் படிக்கணும்லங்க. நான் காலேஜ் ப படிக்கிறேன். காலேஜ் படித்தாலும் இங்கிலீஷில் சொல்லணும்னு இருக்கா? தமிழ்லேயே சொல்லுங்களேன் ப்ளீஸ். அப்துல் ராசியா கோச்சிக்காமல் தமிழில் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பிடிச்சது படித்ததெல்லாம் புரிஞ்சுதுன்னா அதுக்கு வந்து பேசிக்கிறேன். My age இருபத்தி நாலு. ஓகேங்க. அப்துல் ராஷித் அவர்களுக்கு ஏஜ் இருபத்தி நாலு. ஓகே. ராம்குமார் அவர் வந்து ஹவாரியுன்னு சொல்கிறாங்க. I do know Tamil. சரிங்க, இங்கிலீஷில் எழுத போகிறீங்களா? எழுதுங்க எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லைக்கை தட்டிட்டு சேட் பண்ணலாமே. I am Australia பெஹிஃபான் பெகிகானா பெப் பப்பிகான். ஓகே, ஆஸ்திரேலியா இருந்தால் லைக் போடக்கூட சொல்லிட்டாங்களா? லைக் போடுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தமிழ் தாயகம், தமிழ் தாயத்து சிஸ்டர் அப்படிங்களா? ஓகே ஓகே, நன்றிங்க. My two okay sister. Okay okay, thank you. இந்த அளவுக்கு நல்லா பேசுகிறீங்களே, அப்புறம் என்ன சந்தோஷம். வெளிநாட்டிலேருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலேருந்து பெப்பிக்கான்லேருந்து பேசுறீங்கன்னு சொல்கிறீங்க. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுங்களா சார் தமிழில்? ஆனால் இங்கிலீஷில் உங்களுக்கு புரிய எழுதுறீங்க, அதனால கேட்டேன். My two okay sister. Okay ஓகேங்க, டபுள் ஓகே. எஸ் அப்துல் ரசிகர் அண்ணா, ஓ எஸ் எஸ் சொல்கிறாங்க. ஓகே thank you அண்ணா. எங்கள் சேனலெல்லாம் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்கண்ணா. பிரதர் ப்ரோ அவர்களே, thank you sister, thank you. Video போய் பாருங்கள் ப்ரோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, I love Tamil Nadu. Thank you bro அவர்களே. என்னோட சேனலுக்கு வந்தமைக்கு நன்றிங்க ப்ரோ. லைக்கின் போட்டுட்டீங்க, கேட்க கேட்டதொன்னுமே டக்கு டக்குன்னு போட்டார். நன்றி bro. Welcome to my channel Ammu Ammu G seven. உங்கள் இந்தியா எப்படி இருக்குது? அதெல்லாம் நல்லாவே நல்லாவே இருக்குங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது. என்னோட ஊர் கும்பகோணம். Okay sister. உங்களுக்கு ஆஸ்திரேலியாவில் எப்படி இருக்குங்க? மழை பெஞ்சிட்டு இருக்குங்களா? மழை எப்படி இருக்குங்க? மழையெல்லாம் அங்கே பெஞ்சிட்டு இருக்குங்களா? பனி பெய்யுதுங்களா?
நிலநடுக்கம் ஏதாவது இருக்குதுங்களாங்க? Welcome to my channel. Okay sister விட்டாரு. Okay, welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட எங் எங்கே கூல் சிஸ்டர், எங்கே கூல் சிஸ்டர்? Okay okay. அடுத்தது வந்திருக்காங்க நரசிம்மன் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது. அவருடைய சேனல் நேம் ஆட்டிருக்கு. ஓகே வாங்க, ஹாய் சொல்லியிருக்காங்க. ஒரு லைக்கை தட்டிட்டு என்னோட சேட் பண்ணுங்க ப்ரோ. இடையில ஒருத்தர் வந்தார், போயிட்டாங்க. அவங்க பேர் கும் ராம் ராம்குமார் அறுபது ஜீரோ மூணு. ஓகேங்களா? அவர் ஹவ்வாரி சொல்லிட்டு ஓடிட்டார். வாங்க ஆஸ்திரேலியா cooling sister. Okay, thank you one bro. கூலிங்காக இருக்குங்களா? ஓகே ஓகே. இங்கேயும் கூலிங் தான். உங்கள் ஆஸ்திரேலியா கூலிங் இங்கே கிடையாது. மலை கூலிங், ரெயின் ரெயின் கூலிங். ஓகேங்களா? Thank you. அடுத்தது நரசிம்மன் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஒம்பது ஹாய் என்று சொல்லியுள்ளார். வாங்க ப்ரோ, வாழ்க வளமுடன். என்னோட சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. எங்கள் ஃபேமிலி பிஃபோர் கடமனூர் குடி, அது எங்கே இருக்குங்க? கடமனூர் குடி எங்கே இருக்குது? எந்த ஊருன்னு சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலி பிஃபோர் கடமனூர் குடி, அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கிறேன். நரசிம்மன் சார் இருக்கீங்களா லைவில்? கடமன்குடி எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுங்க. எந்த ஊருன்னு சொல்லுங்கள். திருநெல்வேலியா, மதுரையா, திண்டுக்கல்லா, பழனியா, ஈரோடா, கோயம்புத்தூரா, அந்த லைனா எப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதா அப்படி இருக்குங்களா சொல்லுங்கள். Welcome to my channel Ammu Ammu G seven U. என்னோட சேனலுக்கு புதிய புதிய நபர்கள் வந்துள்ளார். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். லைக்கையும் தட்டி விட்டார்கள், ரொம்ப நன்றி. ஊ லூ sister, thank you sister sir. பூ லூசு சிஸ்டரா? சரி சரிங்க, ஓகே, thank you. சொல்கிற ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் நல்லா பேசிட்டு போக போக அவங்களோட வேலையை காட்டிட்டாங்க. ரொம்ப நன்றி. கடமன் குடி அது எங்கே இருக்குன்னே தெரியாதுங்க எனக்கு. தெரியாதனால தான் கேட்குறாங்க. அது ஒரு தவறாக சொல்லுன்னு பேசினா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுங்க, மன்னிச்சுக்குங்க.
கடும் மன்னார், காட்டு மன்னார் குடிங்களா? நீங்கள் காடுன்னு சொல்கிறது என்ன போட்டிருக்கீங்க? ஓகேங்க, காட்டு மன்னார்குடி. ஓகேங்களா? Thank you. அதுக்காக லூஸ் சிஸ்டர்னு சொல்கிறீங்க. சரி, நான் நீங்கள் அறிவாளியாக இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்திருக்கிறார் ஒரு கோல்டு முத்துக்குமார் அவர்கள் ஐம்பத்தி ஒன்று எண்பது ஹாய் என்று சொல்லி உள்ளார். ஓகே ஓகேங்கிறார். தேங்க்யூங்க. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. ஒரு ஓகே சொல்லிவிட்டால் நன்றி. கோல்டு முத்துக்குமார் வந்திருக்கிறார். அவருடைய ஐடி நம்பர் ஐம்பத்தி ஒன்று எண்பது ஹாய் என்று சொல்லியுள்ளார். என்ன சிஸ்டர் தான் நான் லூசு தான் சொன்னேன், சாரி சிஸ்டர். சரிங்க சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கவே மாட்டேனே. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? ராபின் எஃப்டிஓஎம் செவன் கே அவர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது ரப் அப்துல் ராசிட் அண்ணா பேசுகிறாங்க. அவங்க சாரி கேட்டுட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எனக்கு ப்ரோ தானே, சாரி கேட்குறதுன்னு ஒன்றும் நான் எதுவும் நினைக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு சண்டை போடுறது இல்லையா, அது மாதிரி நினச்சிட்டு போயிடுவோங்க. சந்தோஷம். உங்களை என்ன சிஸ்டர் நினச்சி சொன்னேன்? ஒன்றுமே சொல்லலைங்களே. ஊ லூசுன்னு சொன்னீங்க. ஓ லூசே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதான் ஒரு பாசத்தில் சொல்லிக்கிறீங்க, அவ்வளோதான். Your from அம்முங்க. ராபின் எஃப்டி அவர்களே, என்னோட பேர் அம்மு. வேற என்ன வேணுங்க? உன் தம்பியா நான்? சரி அண்ணா. அடுத்தது யாரோ வந்திருக்காங்க. துளசி துளசி சித் சித்ராணி அண்ணா. துளசிங்கிறவங்க யாரோ வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க. ச பாசம் எஸ் எஸ் பாசம் போட்டார். அடுத்தது அப்துல் ரஹ்மான் அவர்கள். அடுத்தது ராபின் எஃப் அவங்க வந்திருக்காங்க. அழகாக பேசு பேசுகிறாங்க அக்கா, லைக் பண்ணுறேன் அக்கா. தேங்க்யூப்பா, thank you. சாப்பிட்டியா? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டுட்டேங்க. சட்னி, ரசம், வடை. உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு வேணால் கொடுங்க, நான் பார்சல் பண்ணி விட்றேன், சாப்பிட்டுக்குங்க. எல்லா வந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சாப்பாடு நான் பார்சல் பண்ணிடுறேன். சட்னி சிம்பிளான ஒரு சட்னி, எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். பேச்சுலர், ஃபேமிலி எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்ல சத்துமான சட்னி.
அதாவது பூண்டு, வரமிளகா, புளி, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து. இந்த கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் நல்லா வறுத்து அதையே வந்து தேங்காய் துருவி வச்சு அதுக்குள்ளே கொட்டி விட்டு கருவேப்பிலையும் போட்டு உப்பு போட்டு புளியை போட்டு அரைச்சி சட்னி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இப்போ செஞ்சுருக்காங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லாயிருக்கும். அம்மு உன்னோட வயசு என்னன்னு சொல்லுங்கள். நீங்களே கணிச்சுக்குங்க என்னோடய வயசு என்னன்னு. ஃபோட்டோவில் இருக்குது டிபியில், அதுதான் குறிப்பிட்டு நீங்களே லைவில் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வளர்த்ததாக ரோ ராபின் அவர்கள் சொல்கிறாங்க. அஞ்சாவது லைக் போட்டேங்க. தேங்க்யூங்க ராபின் அவர்களே. My from Thoothukudi. Thank you thank you. தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறீங்களா? தூத்துக்குடியில் எப்படி இருக்குது? திருச்செந்தூர் பக்கமெல்லாம் மழை வருதுன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கெல்லாம் பயம் இருக்காது, நீங்கள் அதே ஊரில் தான் இருக்கீங்க. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி ராபின் அவர்களே. எனக்கு லைக் தட்டினதுக்காக நன்றி நண்பரே. ப்ரோவா அண்ணனா தம்பி எனக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு நான் வணக்கம் சொல்கிறேன். வாழ்க வளமுடன். அப்துல் ரண்ணா அவருக்கும் வணக்கம் சொல்கிறேன். நீங்கள் ஏஜ் அண்டு மொபைல் நம்பரை சொல்லுங்க, வட சொல்ல வேண்டாம் சிஸ்டர் ப்ளீஸ். ரொம்ப நன்றி ப்ரோ, எனக்கு ரொம்ப சொன்னதுக்காக நன்றி. ஓ எவன் உனக்கு பிரதர்? சரி பிரதர் இல்லை, ஓகேங்களா. அடுத்தது துளசி தரணி அவர்கள் பேசுகிறார். கே துளசிதரன். ஓகேங்க துளசிதரன் அவர்களே, வருக வருக என வரவேற்கிறேன். வாழ்க வளமுடன். ஒரு லைக் தட்டிட்டு பேசுங்க. தம்பின்னு அதான் சொன்னேன். தம்பி தம்பி நீங்கள் நல்லா இருக்கீங்களா தம்பி? சொல்லுங்க தம்பி. என்ன வயசு உங்களுக்கு சொல்லுங்க மேடம். அதான் நான் சொன்னேன், டிபியில் என்ன இருக்குன்னு சொல்லுங்க, அதுதான் வயசு. வயசெல்லாம் சொல்லக்கூடாது. அடுத்தது வாங்க, நம்ம கௌசிராஜன் வந்திருக்காங்க. அம்மு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா சொல்ல? நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டீங்களா? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. லைவில் கலந்து கொண்டதுக்காக நன்றி. வாழ்க வளமுடன். ஏழாவது லைக்கு தட்டிட்டீங்களா? ஆறு லைக்கு தான் காட்டுது. மறுபடியும் அமுத்தி பிடிச்சி ஒரு லைக்கு தட்டுங்க, அப்போ தான் ஏழு லைக்கு வரும். மத்தியானம் என்னம்மா சாப்பிட்டேன்? கஞ்சி குடித்தேன்னா. கஞ்சி குடித்தேன். உண்மையுமே காலையில் டிஃபன் ஒன்றுமில்லை. மதியம் ஒரு சாப்பாடு வடித்தோம். சாப்பாடு வடித்து கஞ்சி குடிச்சிட்டோம்.
பட்ஜெட் ப்ராப்ளம் எங்கள் வீட்டில் கொஞ்சம், அதனால் கஞ்சியை வடித்து சாப்பாடு. இப்போ சட்னி, அதுக்கு ரசம், ரெண்டு ரேஷன் பருப்பு இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் போட்டு வடை சுட்டுட்டோம். எண்ணெய் கொஞ்சம் இருந்துச்சு. உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே அக்கா, ராபின் அவர்கள் சொல்லிவிட்டார். Thank you robin அவர்களே, நன்றி. வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. கௌசிராஜனா லைக்கை அழுத்தி பிடிச்சி ஏழாவது லைக்கை தட்டுங்க, பார்த்துக்கிறேன். உங்களுக்கு வயசு முப்பது தானே? கரெக்டாக சொல்லிட்டீங்களே கெஸ் பண்ணி. Thank you thank you, கரெக்டாக சொல்லிட்டாங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் எனது தங்கைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அது எங்கள் அண்ணன் தான் சொல்கிறாங்க. அவர் சேனலும் வச்சு, அவர் ராஜேந்திரன் எம் நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி நாலு அவருடைய சேனல். அவர் சேனலுக்கும் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறாரு. ஓகேங்களா? வந்த அனைத்து நண்பர்களும் தம்பி அண்ணா எல்லாமா அவருக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய லைவில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, வருவாங்க, அவங்களோடையும் பேசலாம். அவங்க சேனலுக்கும் போய் பேசுங்க. என்னோட சேனலுக்கு மட்டும் வராதிங்க, எல்லா சேனலுக்கும் போங்க. எல்லா சேனலுக்கும் சந்தோஷமாக பேசிட்டு சந்தோஷமாக வாங்க. அன்பாக பேசுவாங்க எல்லா சேனல்லையும். துளசி துளசி அவர் பேர் என்னமோ சொன்னாரே, துளசிதரன் அவர்களே, உங்களுக்கு வயசு நாற்பத்தஞ்சுங்களா? ஓகேங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? திருச்செந்தூர் முருகன் கோவில் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு கில் பத்து கிலோமீட்டர் கிட்ட தான் இருக்குது அக்கா. அதுதான் நானே சொல்லிட்டேனே, திருச்செந்தூர் கோவிலுக்கு பக்கத்தில் தான் நீங்கள் தூத்துக்குடின்னு எனக்கு தெரியும். நான் வந்திருக்கேன், ட்ராவல் பண்ணியிருக்கோம். பஸ்ஸில் வரும்போது பார்த்தோம், தூத்துக்குடியெல்லாம் சூப்பராக இருக்குது, உப்புலாம் எடுக்கிறாங்க. அது போட்டால் வீடியோ எடுக்கலன்னா டவர் கிடைக்கல, சரின்னு விட்டுட்டேன். எனக்கு ஏழு காட்டுதேம்மா, ஆனால் இங்கே ஆறு தான் எனக்கு காட்டுது. ஒரு லைக்கு சேர்த்து தட்டிட்டு போங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. தங்கச்சிக்காக ஒரு லைக்கு தட்ட மாட்டீங்களா? பாய் பாய், நைட்டு சந்திப்போம் இரவு ஒம்பது மணிக்கு. கௌசிராஜன்னா சொல்லிட்டார். நன்றி அண்ணா, போயிட்டு வாங்க, போய் சாப்பிடுங்க. டியூட்டியில் இருந்தீங்கன்னா டியூட்டி வேலை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீடியோல் அனைத்தும் சூப்பர். அண்ணியை ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. ஓகே, போயிட்டு வாங்க. நான் ஒம்பது மணிக்கு லைவுக்கு வருகிறேன். ராபின் அவர்கள் சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிறீங்க? என்னோட லைவுக்கு வந்ததுக்காக சிரிக்கிறீங்களா? சொன்னதுக்காக சிரிக்கிறீங்களா?
தூத்துக்குடி வாங்க அக்கா. ரோபின் வீட்டில் உங்களுக்கு ஃபிஷ் சாப்பிட்டு தருகிறேன் சொல்கிறாங்க. சாப்பிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. கும்பகோணத்துக்கு வாங்க. அனைவருக்கும் எல்லா வெஜிடேரியன் டா நான்வெஜ் எல்லாமே செஞ்சு கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா நண்பர்களையும் ஒரு நாளைக்கு அழைக்கலாம். கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வர்றேங்க. என்னோட சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி. மற்ற சேனலுக்கும் போய் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சந்தோஷமாக சொல்லுங்கள், பேசுங்க. இதே மாதிரி அவங்களுக்கு ஒரு லைக் நல்லாயிருக்கும். அடுத்ததாக அபிஷேக் வந்திருக்காங்க. வரும்போது ஓகே ஓகே, அது யாருன்னு தெரியல, வரும்போதுன்னு போட்டிருக்காங்க. ஜெயக்குமார் ராஜ் அவர்கள் பேசுகிறார்கள். கும்பகோணம் தானே, பவந்து விட்டேன். பவந்து விட்டீங்களா அப்படின்னா என்னன்னு புரியல. அடுத்தது மாஸ்டருங்கிறவங்க கூப்பிடுறாங்க. ஹாய் சிஸ்டர்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஒரு லைக்கு தட்டிட்டு பேசுங்க. கில்லி கில்லி தம்பி வந்திருக்காங்க. வாங்க தம்பி, வணக்கம் தம்பி, வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா தம்பி? ஏழாவது லைக் தட்டிட்டீங்களா? Thank you தம்பி. அடுத்தது ஜெயக்குமார் வந்திருக்காங்க. கும்பகோணத்தில் நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க. அப்படிங்களா தம்பி, ரொம்ப நன்றிங்க. அப்படிங்களா, சரிங்க சரிங்க. கும்பகோணம் உன் கோயில் நிறைந்த ஊர். நீங்கள் எந்த ஏரியாலேருந்து பேசுகிறீங்க ஜெயக்குமார் அவர்கள்? இன்ஸ்டா ஐடி இருக்கா அக்கா? இன்ஸ்டாகிராம்லாம் இருக்குது. இன்ஸ்டாவில் இருந்தால் போய் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீடியோலாம் ஒன்று ரெண்டு தான் எப்போவாவது போடுவேன். அக்கா வணக்கம். கில்லி தம்பி பேசுகிறார். வணக்கம் வணக்கம், வாருங்கள். கில்லி தம்பி பேசுகிறார். அம்மாவின் மறு உருவம் அக்கா, இரவு வணக்கம். ரொம்ப நன்றிப்பா, நன்றி. Thank you thank you. வரும்போது மறக்காம போட்டு வாங்க. என்னத்தை போடணும் சொல்லுங்க. அப்ஜய் தேவ் சொல்றாரு, வரும்போது மறக்காம போட்டு வாங்க. என்னத்தை சொல்றீங்க? அடுத்தது தம்பி, நம்ம தம்பி சொல்றாங்க, அம்மாவின் மறு உருவம் அக்கா, இரவு வணக்கம். Thank you தம்பி, thank you thank. நண்பர்கள் வந்தார்கள், லைவ் that live உள்ள வந்தாரு, லைக்கை தட்டிட்டாங்க.